அம்மா, இந்த பாவி நான் எதற்காக மான பெண்ணாக பிறக்க வேண்டும்? உன் உடன் பிறந்த அக்கை தண்ணீர் தாகமாக கேட்கின்றாளே, ஒரு தவித்த வாய்க்கு கூட தண்ணி கொடுக்க மாட்டேன்றாளே. ஐயா ஆண்டவா!
யாருக்கு வைக்க போறாங்க ஆப்பு கடிகாலம்? ஏன்டா என் மாப்பிள்ளை வந்து வைக்க போறாங்க எனக்கு? சொல்லிவிட்டு சிரிச்சு இருக்கிற மூஞ்சி பாரு, வாயை மூடி சிரியா, வாயில இருக்கிற முப்பத்தி ரெண்டு பல்லு சேர்த்து. ஆப்பா யாரு முறையும் முறையும் கோயில் உள்ள வைக்க சொன்னாங்க, நான் தலையாட்டுறேன் ஒரே ஏத்து. ஏய் பாருங்க, அன்னைக்கு அந்த உன்னுடைய மகன் வந்தானுக்கு அவனை ஒரே ஒரு அடிக்க அடிச்சேன். அதுக்கு நீ அந்த முறை வந்து என்ன மாட்டடிக்கிற மாதிரி அடிச்சியே. என்ன அடிச்ச கையை அந்த கையை கொஞ்சம் நீட்டு.
தங்கச்சி வேணாண்டி, நான் உன்னை அடித்தது தவறு தண்டி, என்னை அடிக்க வேணாண்டி, என்னால வலி தாங்க முடியவில்லை, என்னை விட்டு விடுடி.
ஆ என்னது? ஏய் ஏய் கோத்தா, அன்னைக்கு யோசிச்சிருக்கிறேன்டி. என்னடா இது கனகராணி இவ்வளவு அடி அடிக்கிறமே, எவ்வளவு சித்திரவதை செய்யறமே, நாளை பின்ன அவளுக்கு வாழ்வு காலம் வந்தா நம்மள என்ன செய்வ ஏன் செய்வன்னு அன்னைக்கு யோசிச்சிருக்கணும். இன்னைக்கு யோசிச்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. என் அடிச்ச கையை நீட்ட முடியுமா முடியாதா?
வேணாண்டி தங்கச்சி, வேணாண்டி, என்னை மன்னித்து விட்டு விடுடி, வேணாண்டி.
நீட்டுடி நீட்டுடி நீட்டு நீட்டுடி.
அம்மா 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 ஐயா அம்மா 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 தங்கச்சி, இந்த அக்காவின் கரத்தின் மீது அம்மா அடிக்கின்றாய்.
ஆ
நீ சின்னஞ்சிறிய குழந்தையாக இருக்கும் பொழுது நம்முடைய தாய் தந்தை நம்மளை விட்டு இருந்து விட்டார்கள் அம்மா. அப்பொழுது நீ குழந்தையாக இருக்கும் பொழுது அம்மா பசிக்குதே அம்மா பசிக்குதே என்று அழுத போதெல்லாம் அடையா கூட பிறந்த என் தங்கச்சி உனக்கு பசிக்கிறதா, இது ஒரு நொடியில் உனக்கு சாதம் செய்து கொண்டு வருகிறேன் அம்மா என்று உனக்கு அள்ளி அமுதூட்டின கரமம்மா. இந்த அக்காவின் கரத்தின் மீது அடிக்க வேண்டாம் அம்மா.
ஏய், நீ ஒரு அவதாரத்தை பத்தி எங்க அந்த அவதாரம் கூப்பிடாத.
மகனே கலைமணி,
ஏன் உலகிறவங்களுக்கு துணுப்பு கோல் பேருதா? நல்லா துணுப்பு தூர மாட்டேன், எதிர் விட்டு மோத மாட்டேங்கிறானுங்க ஒவ்வொருத்தனா. எதுக்குடா கத்திக்கிறீங்க? ஏ பில்லா வந்தா வச்சுக்க இன்ஜின் வச்சுக்கிற மாதிரி வச்சுக்க போடுவேன்.
மெத்துப்படியா வாசல் போட்டுக்குது.
ஏன்டா டேய் வெளிய வாங்கடா. டேய் வாடங்க.
எல்லாம் பஞ்சு
ஐயோ டேய் அன்பு, அன்பு, டேய் சிக் சனி, நீ வெளியே வா தோழி.
மெத்தி படிக்கிற வாசல் போட்டுமா எப்படியா பேசு.
டேய் இங்க வாடங்க.
ஆ செத்துட்டாமா அன்பு.
ஏய் இதான் நீ பெத்ததா?
ஆமாடி, நம்முடைய மகன் அவன்.
ஐயோ யாருக்கு நீ நானும் ஒன்னாவ பெத்தாத? ஒரே வயிற்றுல அடி பெத்தோம்.
அப்படியெல்லாம் சொல்லாதடி.
பெத்தது யாரு?
ஒரு அக்கா பெற்ற மகன் உன்னுடைய மகன் மாதிரி தன்னடி.
அது எப்படி என் புள்ளைய சாவடிக்கும் போது தெரியலையா உன்னுடைய மகன்ட்டு?
நாங்கள் சாகடிக்கவில்லை.
டேய் போறேங்க. ஐயோ என் ராஜா
ஐயோ
ஐயோ,
நான் சொல்றது பிக் தான் சொன்னான், நானா சொல்றேன்.
சொல்லுவா சொல்ல வாடங்க. டேய் வாடா, நான் உன்னை அடிக்க மாட்டேன். என் செல்ல குட்டி.
என் பலா குஞ்சி. நான் குழந்தைங்க அப்படிதான் கொஞ்சுவாங்க.
டேய் நீ எனக்கு நான் பெத்தெடுத்த மகன் மாதிரிடா நீ எனக்கு.
நான் உனக்கு புள்ள தானே, அப்ப மம்மு கொடுப்பாங்களா?
ஆமாண்டா. வாடா வாடங்க. ஏண்டா நானும் தானே புள்ள பெத்தேன்.
சொல்லுமா. யாரு
யாருன்னா நான் தான்டா.
புள்ள?
என்னடா ஒன்னே ஒண்ணு கண்ணு கண்ணு கருவேப்பிலை கொத்து மாதிரி பெத்து வச்சுடா.
No chance.
எதுக்கு?
அது சுனாமியால் பாதிக்கப்பட்ட ஏரியா. அதத்தான் அடிச்சுட்டு மண் வாரி மாமா.
ஆ வாய்ப்பு கிடையாதா? அப்ப நான் பெத்து வச்சது நான் புளி முடியாது, கடத்துக்கு வாங்கிட்டு வந்தேன்.
அது கத்துக்கோ என்னது.
அப்ப நான் கடத்துக்கு வாங்கி வந்து வச்சுங்கிற பொண்ணு தானே நான்.
மா சொல்லுமா. ஓ
டேய் நான் எவ்வளவு ஒரு அழகா என்ன மாதிரி கலரா மினு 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 மின்னு பெத்து வச்சிருந்தேன் என் புள்ளைய.
கலரு
என்னடா
கலரு.
அம்மா கலருக்கு என்னடா?
ஆனா அந்த அது கொஞ்சம் ஜூம் பண்ணி கொஞ்சம் என்ன.
டேய் அம்மா பகல பாக்கிறதுக்கு பாப்பாத்தி மாதிரி இருப்பேன்டா.
ஐயோ ராவல பக்கத்துக்கு வீசிட்டு மாரி இருப்பேன்.
ஒரு இப்படி வரி.
அப்ப நான் சொல்லல மா கலரு.
அம்மா கலர் என்னடா?
அண்ணா கொஞ்சம் வீடியோ அண்ணா கொஞ்சம் நல்லா ஜூம் பண்ணி அண்ணா கலரு பாருண்ணா.
ஜும்
அம்மா கலர்.
தங்கண்ணா அது ஒரிஜினல் இருபத்தி நாலு கோல்டு பாருண்ணா.
ஜும்ல தான் இருக்குது.
இதே மூஞ்சி பவுடர் வச்சுட்டு ஜனங்க எல்லாருக்கும் ஒன்று சொல்றேன் நான். பவுடர் துவைச்சதுக்கு அப்புறம் எங்க அம்மா மூஞ்சி பார்த்துருப்பாங்க அப்படியே பல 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 பல.
கடக தப்பு தகுத்து.
அதுல கூட கடவுளாகிறாங்க ஆளுங்க.
அப்ப நான் கருப்பா இருக்கணுமா?
உன்னை போய் ஐயோ நீ கருப்பு தங்கம்.
ஆ அம்மா யாரு?
கேஜிஎஃப் படம் தங்க பாத்தியா?
ஆஜியப்பு.
கேஜிஎஃப் அம்மா அது தங்க சுரங்கம்.
ஆமா ஆடா. ஆ
கருப்பு தங்கம் தான் முதல்ல எடுப்பாங்க.
எடுப்பாங்க.
அதை உருக்கித்தான் வெள்ளை ஆக்குவாங்க.
அப்படியா?
நீ கருப்பு தங்கம்.
தங்கம் எங்கடா வெளியே பாத்துக்கிற?
ஓ அதாவது நீ black gold. You know English.
Ah no no.
ஆமா இது
டேய், இந்த சனி இந்த தேவடியா பெத்த புள்ளியாண்டா, அது பாக்கிறதுக்கு எப்படி இருக்குது பாருடா.
என்ன என்ன தேவடியா?
எதனா இந்த தேவடியா பெத்ததாண்டா.
அதான் தேவடியா,
டேய், இந்த தேவடியா பெத்ததுடா அது.
அதான் தேவடியா. யாருன்னு சொல்ற? தேவடியான்னு யாரு சொல்ற?
இந்த தேவடியா பெத்தது அது.
ஐ யூ ஏய் தேவடியா, ஓ யூ தேவடியா.
யார் அவ தேவடியா?
லேசாகல வந்து வந்து பின்னாடி போய் துணி மாத்திட்டு பாத்துட்டு வந்துருங்க. ஆனா தான் அல்லாடி கிடக்குறீங்க. ஆனா டீ கடை வச்சாலும் வச்சாங்க, ஆனா பின்னாடி அவங்க எல்லாருக்கும் குஜாலமா இருக்குது. ஆனா என்னப்பா நான் போய் துணி மாத்த சாய்ச்சி மாத்திரம் ஒருத்தர் வந்து தலை விட்டு எங்க உண்மையான வாரி ஆச்சுன்னு ஓடி அனுப்புறேன். அவங்க யாருமே சம்மந்தமே இல்லாத ஒருத்தர் முக்காடு போட்டு உக்காந்துக்கிறாரு. அவர் தான் அவங்க அந்த ஏரியாவுக்கு நாட்டாமக்கார மாதிரி தெரியுமா?
டேய், அந்த தேவடியா பெத்து வச்சிருக்கிற புள்ளைய பாத்தியா?
மா ம் அவனும் பிளாக்.
ஏண்டா ஆ என்ன பிளாக்கு?
யாருமா ஆளு
ஐயோ மூஞ்சாடா அது, நல்லா கறி மூஞ்சாட்ட பெத்து வச்சுக்கிறா. பார்க்க பதினாறு கண்ணுக்கு எங்கன்னா பளிச்சிருக்குதாடா அது.
நீ பத்துது
நான் பெத்தது அப்படியே தங்கம்டா அது, கோல்டுடா, வைரம்டா.
தங்கம்மா தங்கம்மா தூக்க முடியல.
ஆமாண்டா.
எப்படி இருந்தாலும் ஒரு அரை டன் இருப்பாமா.
ஊருக்கு ஒரு வேலை செய்யுதுடா அவனுக்கு.
அவனுக்கு ஊர் சோறு வேலை செய்யல, வீட்டு சோறே வேலை செய்யுது அவனுக்கு.
ஆ
இந்த நாடகம்லாம் ஆட்டோ ஓட்ட போயிடுறாமா.
ஆம்புலன்ஸ் ஓட்ட போறான்டா. டேய், இந்த தேவடியாளுக்கு பிறந்தது அந்த புறம் வந்தேன்ட்டு.
ஓ எப்படியா சவுண்டா சொல்லு, அவளை தேவடியான சவுண்டா சொல்லுன்ற நானு.
ஏன் அந்த தேவடியா போதுமா?
ஆ வாயிலிருந்து போக வருது என்ன பீடி எதுனா பிடிக்குது என்ன
எனக்கு அந்த பழக்கெல்லாம் கிடையாதுடா.
சிரிக்காது நீ உங்க தயன் சிரிக்கிறா. அப்ப நான் கேப்பனா
அந்த பயம் இருக்கணும்.
நான் கேப்பனா நீ யாரு?
ஆ, நான் யாரு?
தெய்வம், முதல் தெய்வம், முதல் தெய்வம்.
நான் தெய்வம்.
மாமா எவ்வளவு ஆள் இருக்குது மாமா. அது பாதாள சுரங்கமா என்னன்னு தெரியல. விக்கி இவ்வளவு ஆள் இருக்குது. முதல் தெய்வம். ஆனா ஆளு நீ பிஞ்சிலே பயிற்றுக்கிறா. என்னப்பா இம்மோத்துண்டு வயசுல அவன் ஆணு பார்த்துட்டு இருக்கிறான். இதுல வேற அவன் எங்கேயோ செவனோன்னு தூக்கினுக்கிறான். ஏந்திரா.
டேய், அந்த தேவடியால பிறந்த அந்த புறம் வந்தேன்டா.
அம்மா
ஒரே ஒரு அடிதாச்சு.
ஆமா
அதுக்கு இந்த தேவடியா அந்த புறம் வந்தது இல்லாம என்ன மாட்ட அடிக்கிற மாதிரி ஒரு ஓரமா எங்கடா ஓய்வு அடிச்சியா?
அடிக்கிறது அப்படியே நான் ஓரம் போனதுக்கு அப்புறம் அடிக்கிறது. நீ பாட்டுன்னு மாட்டுக்கு மூக்கம் ஒரு குத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு கிடக்குறீங்கன்னா கதை அது.
விடுறாங்க.
அம்மா எல்லாமே பச்சை இருக்குமா தெரியல, போங்க.
என்னடா?
அதுக்கு தான் நான் கம்முன்னு நான் அது கூட டீல் பண்ணிடுறேன்.
ஐயோ வாடா.
நீ வர வரோம்
ஏ டேய் போடா, படி இதுக்கு மேல படி வாடா போடா.
ஆனா மொத்தம் உனக்கு எந்த ஊர்ல மூஞ்சி எழுதுனாங்க? ஆனா கம்பெனி வந்ததுன்னு கேட்கலாம் தான் நான். ஆனா ஒண்ணுமே தெரியாத ஆள் மாதிரி இருபத்தி நாலு நாலு முடித்தான். மா என்னம்மா கூப்பிட்டா?
கேளுடா அவன.
ஓ நீ தான் திட்டினா அவனா? எப்படியா கேட்டு
நோ டச்.
அவங்களுக்கு வேலைக்கு போய் யார் சப்போர்ட் பண்றேன் நானு?
என்ன யாருக்கு? எனக்கு தாண்டா.
அப்ப அவனும் ஏய் ஏடி தோடியா கேரிங்க போற வாயா.
எனக்கு பயமா இருக்குதுடா நீ எடுக்கிறது.
ஓ அவன் தான் அடிக்க வர மாமா, நீ மேலே இருந்து வாமா.
நீ போட நான் வரேன்.
ஐய் ஆமா இவ யாரு?
அந்த தேவடியால் போறது தானே இது.
You sister
ஏச்சே அந்த தேவடியாண்டா எனக்கு தக்கா.
அக்காவா?
ஆ ஆ ஆ
உங்க அக்கா வாயுது. ஏய் உங்க அக்கா வாயானுங்க. நான் ஐயப்பன் கோயிலுக்கு போறான். நான் கருப்பு கலர் போட கட்டி அடிச்சுக்கிறான். பாடி
ஓய்
மாமா
வாங்க. பன்னெண்டு நாள் தான் அவள் பாவி இட்டுன்னு வந்து பாவிய டிஸ்சார்ஜ் பண்ணி.
மா அது நம்மளுக்கு தெரியாதுமா. மேல மேல வந்தா அது நம்ம யாரும் குறை சொல்லக்கூடாது. மா
நான் நம்மளுக்கு ஒரு நாளம் வருடா.
அது எனக்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் ஏன் பொம்பளை வாசம் ஆட போறேன்? மா அவன் வீடு கோத்தி மாரி மூச்சு நடக்கிறான்.
ஆ
அவனை கூப்பிட்டான் முருகன் லாய்க்கு லாய்க்கு இங்க லாக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு மூச்சு நடக்கிறான் அவன்.
அந்த தே தேவடியால போறது. ஆ
இப்பதான் கொட்டோட பேசிட்டு வந்து நான் அவன் இட்டா அப்படி இட்டா மொத்த வாடா மொத்த வாடா.
ஆ ஏ பாடுங்க.
அம்மா வாடி அம்மா நான் உன்னை அடிச்சேன்.
டேய் ஏன்டா என்ன அடிக்கிற?
ஐயோ உன்னை அடிக்கணுமா? எங்க அப்பா அங்க வந்து உள்ள குரல் கொடுத்தாரா நைனா அப்படின்னாரா? அம்மா
நான் பாத்துக்கிறேன் போடா.
பாத்துக்கிறியா?
பாத்துக்கிறேன் போ.
மா எனக்கு ஜாட்டிக்கு வேலை இல்லையே.
ஏ வேலையில போடா, படி போடா. டேய் ஓத்தாத்தா பால்ல விஷத்தை கலந்து கொடுத்தாடா. அந்த விஷம் பாலுக்கு என்னுடைய மகனை கொடுக்குறியே, அதை நீ குடிச்சிட்டு.
அம்மா ஊதாடி சிரிக்கும் நேரம் உள்.
பையன்.